இவருக்கு என்னமோ என்ன ஓகே ஆகல மாதிரி எனக்கு இருந்துச்சு. He was judging me ஃபர்ஸ்ட்ல இருந்து.
ஜட்ஜ் அப்படிலாம் கிடையாது.
ஆ?
அவங்க வந்து அப்படி ஆ நான் தான் சொன்னேனா சார்.
நீங்க தான் சொன்ன. ஆ, சரி.
அவங்க வந்து உருன்னே இருந்தாங்க first one day two days. நான் மதன் ப்ரோ என்ன ப்ரோ, மதன் வேற அங்கேருந்து ப்ரோ பேசுங்க ப்ரோ, கம்யூனிகேட் பண்ணுங்க ப்ரோ, அப்பதான் ப்ரோ அந்த கெமிஸ்ட்ரி ஸ்க்ரீனில் ஒர்க் ஆகும். ஐயோ அந்த பொண்ணு பேசவே மாட்டேங்கிறேன், என்னையா பேசுறது? ஆனால் ஸ்லோமோ மாஸ் மூமெண்ட்ஸ்லாம் இருக்கே.
யா, இருக்கு, பட் not நான் சொல்ல என்னன்னா இருக்கு, ஸ்லோ
இருக்கு இருக்கு.
ஏன் படத்துல ஒரு முக்கியமான ஒரு மாஸ் மூமெண்ட்டே அவங்களுக்கு தான் இருக்கு.
மூமெண்ட்ஸ் இருக்கு,
ஆ தியேட்டர்ல எல்லாரும் விசில் அடிச்சு ஒரு மாதிரி பறக்க போறாங்கன்னு நினைக்கிறேன்.
மாஸ் மூமெண்ட்ஸ் தான். அதான் நம்ம இல்ல ஹீரோ.
ஒரு முக்கியமான போர்ஷன் ஒன்று பண்ணியிருக்காங்க, ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. இப்போ கூட அவங்க வெளியில வந்து ஒரு ஒரு பெரிய டேரக்டர், நான் நேம் சொல்ல விரும்பல, ஒரு பெரிய டேரக்டர் படம் பார்த்தாரு, இப்பதான் கொஞ்சம் முன்னாடி பார்த்தாரு. பார்த்துட்டு அவங்கள்ட்ட இப்பதான் பேசிட்டு இருந்தாங்க.
யார் அந்த டைரக்டர்?
அது நான் தான் சொல்ல மாட்டேன். ஒரு முக்கியமான ஒரு டைம்ல எனக்கு வந்து நான் ரொம்ப லோவா இருந்த டைம்ல கும்பலாங்கி நைட்ஸ் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கு அந்த படம். அது என்ன வந்து பயங்கரமா என்ன ஒரு மாதிரி ஹாப்பி ஆக்குன ஒரு படம் அது. இல்ல லைஃப் இன்னும் இன்னும் அழகானது அப்படின்னு நம்மளே யோசிக்க வைக்க அந்த மாதிரி சில சில படங்கள்லாம் இருக்கு. ஸோ வசூல் ராஜாவா இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி எனக்கு சில சில படங்கள் இருக்கு. அதெல்லாமே எனக்கு வந்து
ஃபர்ஸ்ட் படம் வந்துட்டு பெரிய வெற்றி கொடுத்துருச்சு அப்படின்னா செகண்ட் படமும் அது கொடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு டவுட்ல வந்துட்டு அவங்க நடிக்க ஆரம்பிச்சுறாங்க அப்படின்ற மாதிரி வெளியே பேசிக்கிறாங்க. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
எனக்கு நடிக்கணுன்ற ஆசை இருந்துச்சு. ஆனா நான் ஒரு த்ரீ ஃபோர் ஃபிலிம்ஸ் டைரக்ட் பண்ணிட்டு வரலான்ற ஒரு பிளான்ல தான் நான் இருந்தேன். இது இவ்வளோ
இன்னொரு விஷயம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அடுத்த Pradeep Ranganathan நீங்க தான் அப்படின்ற மாதிரி நிறைய வந்துட்டு போயிட்டு இருக்கு. என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி?
அது பெருசா எனக்கு அதுல எதுவும் சொல்றதுக்கு இல்லை.
ஏன் அப்படி வருதுன்னு நினைக்கிறீங்க நீங்க?
ஐயா ஓகே, ஏன் அது வருதுன்னா நான்
ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி முப்பது முதல் பிப்ரவரி ஐந்து வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்புச் சலுகை.
Behind Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வித் லவ் டீம் தான் இருக்காங்க. ஸோ ரீசெண்டாக ட்ரைலர்லாம் பார்த்துருப்போம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு லவ் ஸ்டோரி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த படத்தில் என்ன மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்ஸ்லாம் இருக்கு அப்படின்னு நம்ம டீம் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்,
ஹலோ.
வணக்கம், நல்லா இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க? ஓகே, ஸோ எல்லாரும் க்யூட்டாக இருக்கீங்க. ரொம்ப ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு ஒரு லீட் ரோலாக நாங்கள் உங்களை பார்க்குறோம் தமிழ் சினிமாவில். எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. ஆஹ் நான் தமிழில் ரெண்டு படம் like four years back, four five years back பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் ஃபுல் ஃப்ளெட்ஜாக ஒரு தமிழ் படம் பண்ணுறது இப்போ தான். So I'm I'm really excited.
நீங்கள் ஆல்ரெடி டூரிஸ்ட் ஃபேமிலி பார்த்துருப்பீங்க. ஸோ சார் தான் வந்துட்டு நடிக்க போகிறாங்க எப்படின்லாம் சொல்ல போனால் நீங்கள் என்ன நினச்சிங்க ஆக்சுவலாக? ஏன் சிரிக்கிறாங்க?
இல்லை, ஸ்டோரி சொல்லும்போது, டைரக்டர் வந்து சொல்லும்போது ஆஹ் நான் டூரிஸ்ட் ஃபேமிலி பார்க்கல. பட் எனக்கு தெரியும் இந்த ஒரு இங்க ஒரு இந்த ஒரு படம் டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி ஒரு படம் அங்கே ரிலீஸ் ஆயிடுச்சு, அது பெரிய ஹிட்டு அப்படின்னு எனக்கு தெரியும். ஸோ அப்போ நான் படம் பார்க்கல. அப்போ டிரெக்டர் வந்து சொன்ன சொன்னார், இந்த டூரிஸ்ட் ஃபேமிலியோட ஃபேமிலியோட டிரெக்டர் தான் ஹீரோன்னு சொன்னார். So he's a acting coach, அப்படின்னு சொன்னார். ஸோ யா, அதுக்கப்புறம் நான் அதுக்கு முன்னாடியே நான் இந்த வீடியோ பாத் பார்த்தோம். அவரை ஸ்டேஜ்ல இருந்து ப்ரப்போஸ் பண்ணுற வீடியோ பார்த்தோம். ஸோ அது க்யூட்டாக இருந்துச்சு.
ஓகே.
அப்ப நான் பார்த்தேன், இது யார் இது? ஓகே, டூரிஸ்ட் ஃபேமிலியோட டிரெக்டர். அதை நான் பார்த்தேன். நோ, நான் அவரோட அவனை பார்த்த உடனே நான் சொன்னது, okay I watch this video, அது க்யூட்டாக இருக்குன்னு நான் சொன்னேன். ஸோ
ஸோ அது சொன்னாங்களா சார்? ஏன்னா நீங்கள் வந்துட்டு உங்களோட டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தோட இந்த இந்த ஸ்டேஜில் ப்ரப்போஸ் பண்ண விஷயம் தான் வந்துட்டு பயங்கரமான ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. மேம் வந்துட்டு இந்த விஷயத்த உங்கள்கிட்ட சொல்லும்போது நீங்கள் உங்களோட ரியாக்ஷன் என்னவா இருந்துச்சு?
ஆ ஃபர்ஸ்ட்டு மீட் பண்ணப்போவே கை கொடுக்கும்போது, அந்த வீடியோ நான் பார்த்தேன், இந்த proposal video. Ah thank you thank you
நான் வைஃப் அகிலா கூட நான் சொன்னேன், அது
ah thank you தான் சொன்னேன்.
Thank you தான் சொன்னேன்.
ஸோ வித் லவ் உங்களோட முதல் படம் எப்படி இருந்துச்சு?
ஆ
நாங்கள் பார்க்கும்போது எங்களுக்கு வந்து ரொம்ப நேச்சுரலாக இருந்துச்சு. ஸோ ரியல் லைஃப் அபியோட இது வந்துட்டு கனெக்ட் ஆச்சா, எப்படி இருந்துச்சு?
ஃபிஃப்டி ஃபிஃப்டி கனெக்ட் ஆச்சு இந்த கதை. எங்களுக்கு டேரக்டரோட நிறைய ரிசம்பிளன்ஸ் தான் என்கிட்ட நீங்கள் பார்ப்பீங்கன்னு நம்புகிறேன். நான் முடிஞ்ச அளவுக்கு அவரை இமிட்டேட் பண்ண தான் ட்ரை பண்ணியிருக்கேன். Also it's based on true story. So எங்கள் டேரக்டரோட ட்ரூ ஸ்டோரி.
ஓ அப்படியா?
ஆ அதை நான் டீட்டெயிலாக சொல்ல மாட்டேன், but yeah it's almost like a biography.
ஆமா, பயோபிக் மாதிரி.
So அதான் நாங்கள் பண்ணியிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு டேரக்டரை இமிட்டேட் பண்ண பார்த்துருக்கேன். டேரக்டர் என்ன பண்ணார், என்ன பண்ணணும் ஆசைப்படுறாரு, அதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன்.
ஓகே, நீங்கள் ஆல்ரெடி ஒரு படம் பண்ணியிருக்கீங்க. ஸோ இந்த மூவி டைரக்ட் பண்ணும்போதோ நீங்கள் உங்களோட ஒப்பீனியன் ஏதாவது ஷேர் பண்ணுவீங்களா? அது வந்துட்டு உங்களுக்குள்ள கான்வர்சேஷன் எப்படி இருக்கும் டைரக்டர் சார் கூட?
ஆ புரியல. ஒப்பீனியன் சஜஷன் கொடுப்பேன் கேட்குறீங்களா?
ஆ ஆ
இல்லை, அது நான் கொடுப்பேன் தான். இப்போது அது ஃபுல்லாகவே ஸ்கிரிப்டட் சொன்னதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு சில பாயிண்ட்ஸ் தோணும் இல்லையா, அதை நான் சொல்லுவேன். ப்ரோ இப்படிலாம் இருக்குது, இதெல்லாம் பண்ணலாமா, நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்பேன். அவர் பிடிச்சிருந்தா அவர் எடுத்துப்பார், இல்லைன்னா ப்ரோ வேணான்றவார், இது கதைக்குள்ளே இல்லை. அப்போது அது இருக்கும், ஒரு கிவ் அண்ட் டேக் எப்போவுமே இருக்கும்.
டீசர் பார்த்தோம். மற்ற கேரக்டர்ஸ்லாம் அவ்வளவோ தெரியலையோ, நீங்கள் ரெண்டு பேருமே ஃபுல்லாக இருந்தீங்க அப்படின்ற மாதிரி ஒரு இது இருந்துச்சு. அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதுக்கு வேற எதுவும் ரீசன் இருக்கா?
ஏன் டீசர் வந்து நாங்கள் என்ன பிளான் பண்ணோம்னா, இந்த ரெண்டு கேரக்டரோட இன்ட்ரோடக்ஷன் மட்டும், இந்த ரெண்டு கேரக்டர் இருக்காங்கப்பா அப்படின்றத மட்டும் காமிக்கலான்றது தான் டீசரோட பிளானாக இருந்துச்சு. ஸோ ட்ரெய்லர் நாளைக்கு ரிலீஸ் ஆகிடும், நீங்கள் ரிலீஸ் பண்ணுற டைமில் ரிலீஸ் ஆகிடும்னு நினைக்கிறேன். அப்போ அதில் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கம்ப்ளீட்டான ஸ்டோரி என்னன்றதை ரிவீல் பண்ணுறோம் அதில்.
ஸோ மேம், மலர்கள் கேட்டேன் அப்படின்ற ஒரு இது ஷார்ட் ஃபிலிம் மூலமாக தான் எனக்கு வந்துட்டு உங்களை ரொம்ப தெரியும். ரொம்ப ஒரு பொயட்டிக்கான ஒரு ரோல். ஸோ அந்த ரோல் வந்துட்டு இந்த படத்துக்குள்ளே வர்றதுக்கு ஏதாவது ஒரு காரணமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஆக்சுவலி மலர்கள் கேட்டேன் ரொம்ப ஆர்கானிக்காக ரொம்ப ரீச் கொடுத்த ஒரு படம். இப்போ மதன் எப்படி அது அது- அது பார்க்கல, லைக் ஆடிஷன் மூலியமாக வந்தேன். But I am definitely sure that because of Malargal Ketten தான் எல்லாருமே அது, ஐ மீன் அதுக்கப்புறம் ரொம்ப ஆடிஷன்ஸ் எல்லாம் வந்தேன். அண்ட் அது actually very close to me மாதிரி ஒரு படம் மலர்கள் கேட்டேன். So I'm definitely sure இன்டெரக்டாக அது டெஃபினட்டாக வந்திருக்கும்.
ஓகே, அது இப்போ அது வேற மாதிரி ரொம்பவே அது டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டர்ல நீங்கள் மலர்கள் கேட்டேன்ல பண்ணது.
யா, அது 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 அது
ஸோ அதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு ஆக்சுவலாக?
இந்த கேரக்டரும் அந்த கேரக்டரும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கேரக்டர் ஆக்சுவலி. அது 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 அந்த கேரக்டர் ஆக்சுவலி ரெண்டு கேரக்டர்ஸும் நான் பர்சனலாக இருக்கிற மாதிரி இல்லை. பட் இது ரொம்ப ஃபன்னான கேரக்டர் ஆக்சுவலி, ரொம்ப சில்லாக காமா, பட் லைக் ரொம்ப சில்லான ஒரு கேரக்டர்.
ஸோ வந்து படத்துக்குள்ளே வந்துட்டு நிறைய எமோஷன்ஸ் இருந்திருக்கும், நிறைய விஷயங்கள் வந்து இருந்திருக்கும். நீங்கள் ஆன் செட்டில் இருக்கும்போது உங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் இருந்திருக்கும்ல, அது எப்படி இருந்துச்சு?
ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு. It was like back to school மாதிரி தான். அங்கே வெறும் மார்னிங் will come. எனக்கு மோஸ்ட்லி ஷூ ஸ்கூல் ஷூட் தான் இருந்தேன். ஸோ எல்லாருமே மார்னிங் வரும். Abhi and my class left சைடில் இருந்தேன், அனு கிளாஸ் ரைட் சைடில். ஸோ எல்லாருமே மார்னிங் போய் கிளாஸ் ரூம் உட்காந்து ஃபுல் டே அந்த மாதிரி ஷூட், லைக் ஸ்கூலிங் ஸ்கூல் போன வைப் தான் இருந்துச்சு எல்லாருக்கும்.
வெளியே வந்து ஒரு விஷயம் பேசுகிறாங்க சார், நான் உங்களுக்கு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னன்னா வந்துட்டு அபி சார் வந்துட்டு ஃபர்ஸ்ட் யாருமே, அதாவது பொதுவாகவே வந்துட்டு ஒரு டைரக்டர், அதாவது யங் டைரக்டர்ஸ் வந்து படம் எடுத்துட்டாங்க அப்படின்னா செகண்ட் படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்துட்டு ஏதாவது ஒரு படத்தில் போயிட்டு நடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா வந்துட்டு ப ஃபர்ஸ்ட் படம் வந்துட்டு பெரிய வெற்றி கொடுத்துருச்சு அப்படின்னா செகண்ட் படமும் அது கொடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு டவுட்ல வந்துட்டு அவங்க நடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க அப்படின்ற மாதிரி வெளியே பேசிக்கிறாங்க. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
அது இல்லை, எனக்கு சி நான் வந்து பிளான் பண்ணிலாம் வரல, அப்படியெல்லாம் யோசிச்சுலாம் வரல. இப்போ அதான் படம் முடித்தேன், அடுத்த கதை எழுதிட்டு இருந்தேன். அப்போது இந்த படம் டூரிஸ்ட் ஃபேமிலி ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே மதன் வந்து என்கிட்ட இந்த கதையை சொல்லிட்டாரு. அப்புறம் நீங்கள் பண்ணால் நல்லா இருக்குன்றதை எனக்கு படம் ரிலீஸுக்கு முன்னாடியே அவர் என்கிட்ட சொன்னார் இந்த கதையை சொல்லிட்டு நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான். அப்புறம் நான் வந்து இல்லை ப்ரோ வேறு வேறு ஹீரோஸ் இருக்காங்க, நீங்கள் ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வந்தேன். அப்போ படம் பார்த்து சௌந்தர்யா மேமும் என்னை லான்ச் பண்ணணும்னு ஆசைப்பட்டாங்க. அப்படியே என் மைண்டில் இப்படி ஒன்று இருக்குது, நான் உங்களை லான்ச் பண்ண நினைக்கிறேன்னு அவங்களும் சொன்னாங்க. அப்போ மதன் கதையுமே அப்படி அப்படி இப்படி லிங்க் ஆகி கடைசியில் அந்த ப்ராஜெக்ட் நடந்துச்சு. ஸோ அவ்வளோதானே தவிர நான் எனக்கு நடிக்கணுன்ற ஆசை இருந்துச்சு. ஆனால் நான் ஒரு த்ரீ ஃபோர் ஃபிலிம்ஸ் டைரக்ட் பண்ணிட்டு வரலான்ற ஒரு பிளானில் தான் நான் இருந்தேன். இது இவ்வளோ சடனாக நடக்கும்னு நானும் இமேஜின் பண்ணல. அண்ட் ஒரு ஒரு ஸ்கிரிப்டுக்குமே ஒரு ஒரு டைம் எடுக்கும். எல்லாமே டக்கு டக்குன்னு நடந்துட்டு அடுத்தடுத்த கிட கிடச்சிடாது. ஸ்கிரிப்ட் ரைட்டிங் ஒரு ப்ராசஸ், அதுக்கு ஒரு டைம் எடுக்கும். திரும்ப ஆர்டிஸ்டோட டேட்டும் வாங்கணும், அதில் அவங்களோட ஸ்லாட்ஸில் நம்ம ஃபிட்டுன்னு ஆகணும். ஸோ அது ஒரு பெரிய ப்ராசஸ். அதுக்கு நடுவில் படம் பண்ணுறது I think
இன்னொரு விஷயம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அடுத்த Pradeep Ranganathan நீங்க தான் அப்படின்ற மாதிரி நிறைய வந்துட்டு போயிட்டு இருக்கு. என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி?
okay fine. அது பெருசாக எனக்கு அதில் எதுவும் சொல்கிறதுக்குலாம் இல்லை.
ஆ ஏன் அப்படி வருதுன்னு நினைக்கிறீங்க நீங்க?
ஐயா ஓகே, ஏன் அது வருதுன்னா நான் நிறையா தான் நிறைய சிமிலாரிட்டிஸ் இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி தான் ஃபஸ்ட் படம் டேரக்ட் பண்ணியிருந்தோம், ரெண்டாவது படம் நடிக்க வந்திருந்தோம். அண்ட் ஆல்சோ டீசரில் நீங்கள் பார்த்த ஒரு ஒரு சில சில விஷயங்கள் இருக்கலாம். அண்ட் டீசரில் வந்து நாங்கள் வந்து காமிச்சதே வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஹையான ஒரு சீனில் தான் நாங்கள் காமிச்சிருப்போம். படம் அந்த மீட்டரில் இருக்காது. படம் வந்து ரொம்ப காமாக ஒரு க்யூட்டான ஒரு ஃபிலிம். ஸோ அந்த ட்ரெய்லரில் உங்களுக்கு அது அதுக்கு எல்லாத்துக்குமே அது ட்ரெய்லரில் பதில் கிடச்சிரும்னு நம்புறேன்.
ஸோ டீசரில் வந்துட்டு வித் லவ்ல வந்துட்டு என்னன்னா எல்லா எல்லா அந்த மாதிரி லவ் ஸ்டோரிஸ்ல வந்துட்டு பொதுவாகவே வந்துட்டு காலேஜ் ஃபேஸ் வந்து ஸ்கூல் ஃபேஸ் வந்து காமிக்கிறாங்க. ஸோ அது தேவையானது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அது டைரக்டா ஸ்கூல் ஃபேஸ், அந்த school phase, school love story அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மெயினான லவ் ஸ்டோரி அந்த மாதிரி போகிறாங்கல்ல.
எதில் சொல்கிறீங்க?
ஸோ அந்த ஸ்கூல் ஃபேஸ் வந்து தேவைப்படுதா?
அது கதையை பொறுத்து.
தேவை கதை என்ன டிமாண்ட்ஸ் இல்லை. மேபி சம் பீப்புள் லைக்ஸ் அந்த காலேஜ், அந்த சில stories college love story, college story demand பண்ணுவாங்க, சிலது ஸ்கூல்ஸ் டிமாண்ட் பண்ணுவீங்க. இட்ஸ் அந்த டிரெக்டர்.
யாருமே ஸ்கூல் இன்க்ளூட் ராம்காம்னா ஸ்கூல் இன்க்ளூட் பண்ணணும்னு பண்ணுறதில்ல.
ஆமாம்,
அந்த கதைக்கு அது தேவைப்படுதுன்னா அது யூஸ் பண்ணிக்கிறாங்க, அவ்வளோதான்.
அதான் அதான் கேட்குறேன், கண்டிப்பாக அது தேவைப்படுதா அப்படின்ற மாதிரி.
அது ரைட்டரை பொறுத்துல இருக்கு.
ஆ.
நான் உங்களோட ஒப்பீனியன் வந்துட்டு கேட்குறேன். ஸோ அஸ் அ டைரக்டரா உங்களோட இது பார்வை எப்படி இருக்கு அதில் அப்படின்ற மாதிரி.
இல்ல, எனக்கு எனக்கு அப்படி பார்க்க முடியல. இது தேவையான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. இப்போ நான் ஒரு கதை எழுதுறேன். இந்த கதையில எனக்கு இப்போ இவங்களோட ஸ்கூல் போர்ஷன் காமிச்சா நல்லா இருக்கும்னு தோணுச்சுன்னா நான் ஆட் பண்ண பண்ண போறேன். மற்றபடி இது கட்டாயம் தேவை அப்படின்ற ஒரு மாதிரி எதுவுமே இல்லை. எஸ்.
ஓகே, ஸோ மேம் நீங்கள் சொல்லுங்கள், உங்களோட பார்ட்டில் இந்த ஹோல் மூவியில் உங்களோட பார்ட்டில் இந்த ஒரு பர்டிகுலர் பார்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்ற மாதிரி நான் இது.
எனக்கு என்னோட ஸ்கூல் போர்ஷன்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என் கேரக்டர் பேர் மோனிஷா. மோனிஷாவோட ஸ்கூல் போர்ஷன்ஸ் லைக் ஒரு twenty minutes fifteen minutes school portions இருக்குது. ஸோ அது வந்து என்னென்னா, எனக்கு ஸ்டோரி மதன் வந்து ஸ்டோரி நரேட் பண்ணும்போது எனக்கு அந்த மோனிஷா எப்படி how how is written the female character, அந்த school portions, that was really impressive. ஏன்னா it's not a typical இல்லை, not a usual kind of ஹீரோயின்ஸ்னு சொல்லுவாங்க. இங்கே ஸ்லோ மோஷனாக நடந்து வந்து இங்கே ஸ்டூடியஸாக அந்த மாதிரி எதுவும் இல்லை. She is a back bencher, ரொம்ப கெத்தானா, not really studious. Our friends group இருக்கு, ஆட்டிடியூடானா யா
ஆனால் ஸ்லோமோ மாஸ் மூமெண்ட்ஸும் இருக்கே.
இருக்கே, பட் not a, நான் சொல் என்னன்னா இருக்கு, ஸ்லோ
இருக்கு இருக்கு.
ஏன் படத்துல ஒரு முக்கியமான ஒரு மாஸ் மூமெண்ட்டே அவங்களுக்கு தான் இருக்கு.
மூமெண்ட்ஸ் இருக்கு,
ஆ தியேட்டர்ல எல்லாம் விசில் அடிச்சு ஒரு மாதிரி பறக்க போறாங்கன்னு நினைக்கிறேன்.
மாஸ் மூமெண்ட்ஸ் தான். அதான் நம்ம இல்ல ஹீரோ ஹீரோயின்ஸ் மூமெண்ட்ஸ் நம்ம இந்த மாதிரி மூமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும்ல, அந்த
ஓ அந்த ஓகே.
ஆ.
ஆ
மூமெண்ட்ஸ் அந்த மூமெண்ட்ஸ் சொன்னேன் ஸ்கூல் போர்ஷன்ல. ஸோ அந்த மாதிரி இல்லாம வேற மாதிரி ஒரு கேரக்டர் இருக்குங்க. So that was really impressive and I really like that portion narrate பண்ணும்போது. ஸோ எனக்கு அந்த போர்ஷன் எனக்கு ரொம்ப பிடி பிடிச்சிருந்துச்சு.
ஸோ டீசல் வந்துட்டு ரொம்ப க்யூட்டாக இருந்தீங்க நீங்கள் ரெண்டு பேரும். ஆன் ஸ்க்ரீனில் வந்துட்டு எப்படி உங்கள் கெமிஸ்ட்ரி எப்படி ஒர்க் ஆச்சு, எப்படி பில்ட் பண்ணீங்க?
நான் ஃபஸ்ட்டு வரும்போதே எனக்கும் ஓகே தான் இருந்துச்சு செட்டு. இவருக்கு என்னமோ என்ன ஓகே ஆகல மாதிரி எனக்கு இருந்துச்சு. He was judging me ஃபர்ஸ்ட்ல இருந்து ஃபார் ஃபர்ஸ்ட் டூ டேஸ். அதுக்கப்புறம் நான்
என்ன சார் என்ன சார் நினச்சிங்க நீங்கள்?
ஜட்ஜு அப்படிலாம் கிடையாது.
ஆ நீங்க தான் சொன்ன.
அவங்க வந்து அப்படியே ஆ நான் தான் சொன்னேனா சார், அவங்க வந்து உருன்னே இருந்தாங்க first one day two days.
ஆமா சரி
இப்போ நான் மதன் ப்ரோ என்ன ப்ரோ, மதன் வேற அங்கேருந்து ப்ரோ பேசுங்க ப்ரோ, கம்யூனிகேட் பண்ணுங்க ப்ரோ, அப்போ தான் ப்ரோ அந்த கெமிஸ்ட்ரி ஸ்க்ரீனில் ஒர்க் ஆகும். ஐயோ அந்த பொண்ணு பேசவே மாட்டேங்கிறேன், என்னையா பேசுறது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் நான் செகண்ட் டேலேருந்து நல்லா கம்ஃபர்டபுள் ஆயிடுச்சு.
ஓகே ஆஃப்டர்
லைக் லைக் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாகவே இருந்தோம் எல்லாருமே.
So apart from this movie, இப்போ வந்துட்டு இப்போ ஜென்ரேஷனில் மலையாளம் வந்துட்டு நம்ம ரீசெண்டாக ரொம்ப ஃபிலிம்ஸ் வந்துட்டு ஃபீல் குட் மூவிஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். ஆனால் தமிழ் சினிமாஸில் வந்து இப்போ தான் அது வந்துட்டு வளர்ந்து வந்துட்டுருக்கு. ஸோ டூரிஸ்ட் ஃபேமிலி வந்துட்டு அதில் ஒரு மெயின் எக்ஸாம்பிள், பெரிய எக்ஸாம்பிள் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அஸ் டைரக்டராக இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? மக்களுக்கு ஏன் ஃபீ ஃபீல் குட் மூவி வந்துட்டு அதிகமாக பிடிக்க ஆரம்பிக்கும்?
இல்லை, ஃபீல் குட் மூவிஸ் ஏன் அது அதிகமாக ஒர்க் ஆகுதுன்னு நான் நினைக்கிறேன்னா, இப்போது நிறைய பேருக்கு இருக்க இந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப் இருக்கு இல்லையா, அந்த டைமில் வந்து இப்போ ஏகப்பட்ட பேர் ஏகப்பட்ட மைண்ட் செட்டில் இருக்காங்க, எல்லாருமே எதையோ நோக்கி ஓடிட்டு இருக்காங்க. அந்த டைமில் எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க நான் நினைக்கிறேன். எல்லாத்தையும் மறந்துட்டு கொஞ்சம் சிரிச்சுட்டு போகலாம், திரும்ப நம்ம இந்த ரியாலிட்டிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரம் ஒரு மாதிரி ஒரு கே நம்மளை எப்படி சொல்கிறது, நம்மளை என்டர்டெயின் பண்ணி நம்மளை சிரிக்க வைக்கிற மாதிரியான படங்கள் பார்க்கணும்னு விரும்புகிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். I think அதுதான் ஃபீல் குட் ஃபிலிம்ஸ் வந்து பண்ணுது. இப்போ எனக்குமே வந்து இப்போ நான் நிறைய டைம் வந்து நான் ஒரு முக்கியமான ஒரு டைமில் எனக்கு வந்து நான் ரொம்ப லோவாக இருந்த டைமில் கும்பலாங்கி நைட்ஸ் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கு அந்த படம்.
அது என்னை வந்து பயங்கரமாக என்ன ஒரு மாதிரி ஹாப்பி ஆக்குன ஒரு படம் அது. இல்லை லைஃப் இன்னும் இன்னும் அழகானது அப்படின்னு நம்மளே யோசிக்க வைக்க அந்த மாதிரி சில சில படங்கள்லாம் இருக்குது. ஸோ வசூல் ராஜாவாக இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி எனக்கு சில சில படங்கள் இருக்குது. அதெல்லாமே எனக்கு வந்து பார்த்தா நான் கொஞ்சம் ரொம்ப லைட்டாக ஃபீல் பண்ணுவேன். ஸ்ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் அப்படியே மறந்துட்டு I think அது வந்து எல்லாருக்குமே ஃபீல் ஆ ஃபீல் பண்ண முடியுதுன்னு நம்புறேன்.
ஒர்க் ஆகும்.
ஏன்
Okay okay super. So நிறைய படங்கள் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி லவ் ஸ்டோரிஸுமே நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. இந்த மற்ற படங்களோட இந்த லவ் ஸ்டோரியில் வந்துட்டு நான் ஒரு விஷயம் வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் பண்ணேன், இந்த பார்ட் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த ஸ்கிரிப்டில் அப்படின்ற மாதிரி ஓவரால் ஸ்கிரிப்டில்.
அவங்க கேரக்டரே அப்படி தான் இருக்கும்.
<laughs> There is one portion அது பட் இருக்கு.
S,
There is அது ரிவீல் பண்ண முடியாது. But it's very cute. அது பார்த்தா தெரியும் that it's a very டிஃப்ரெண்ட்டான ஒரு பிட் இருக்கு செகண்ட் ஹாஃப்ல.
ஒரு முக்கியமான போர்ஷன் ஒன்று பண்ணியிருக்காங்க, ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இப்போ கூட அவங்க வெளியில் வந்து ஒரு ஒரு பெரிய டேரக்டர், நான் நேம் சொல்ல விரும்பல, ஒரு பெரிய டேரக்டர் படம் பார்த்தாரு. இப்போ தான் கொஞ்சம் முன்னாடி பார்த்தாரு. பார்த்துட்டு அவங்கள்ட்ட இப்போ தான் பேசிகிட்டு இருந்தாங்க.
யார் அந்த டைரக்டர்?
அது நான் தான் சொல்ல மாட்டேன்ட்டேனே. அவங்க வந்து
நாங்கள் தம்ப்நெயில்ல வச்சிருவோம்.
இல்லை இல்லை ஸோ அதான் அவர் கூட இப்போ ரொம்ப நேரம் அவங்கள்ட்ட தான் பேசிட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்கன்னு என்கிட்டயுமே சொன்னார் அவர். அதுக்கப்புறம் இப்போ கால் பண்ணி கூட பேசினார்.
ஓகே, ஸோ உங்கள் கல்யாண வாழ்க்கையில் எப்படி போயிட்டுருக்கு?
நல்லா போகுது.
நல்லா போயிட்டுருக்கு, அவ்வளோதான் சொல்லுவீங்களா?
ஆ நல்லா போகுது.
ஸோ வந்துட்டு நான் எல்லாரும் இந்த கொஷின் கேட்டிருப்பாங்க, ஆனால் நான் கண்டிப்பாக கேட்டே ஆகணும். ஸோ வந்து நீங்கள் ப்ரப்போஸ் பண்ணீங்கல்ல, ஸோ அந்த அந்த வீடியோ வந்துட்டு எங்கள் டீம்லேருந்து சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. ஸோ அந்த வீடியோ நாங்கள் போட்டு டூ மில்லியன் ரீச் ஆகி அதுக்கு நீங்களாம் லைக் போட்டிருந்தீங்களா?
ஓகே, அப்படியா?
ஸோ வந்து ஸோ வந்து அதை நாங்கள் சொல்கிறோம்.
ஆ
ஸோ அது வந்துட்டு எப்படி பிளான் பண்ணதா இல்லை வந்துட்டு என்ன என்ன பேசிஸில் நீங்கள் வந்துட்டு ப்ரப்போஸ் பண்ணீங்க?
இல்லை, படம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணுற பிளான்ல இருந்தேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி அவங்க பண்ணலான்னு சொன்னாங்க கல்யாணம். ஏன்னா நான் ரொம்ப லோவான ஒரு டைமில் இருக்கும்போது அவங்க கல்யாணம் பண்ணிக்கலாம், நீ இப்படி இருக்காத தனியாக அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் சொன்னேன் இல்லை நான் படம் பண்ணிட்டு தான் பண்ணுவேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு தான் நான் பண்ணது. அண்ட் எனக்கு அந்த ஸ்டேஜில் அன்றைக்கி ஏறும்போது எனக்கு அது ஃபீல் ஆச்சு, சொல்லணும்னு தோணுச்சு. அந்த டேட் வந்து நான் முன்னாடியே பார்த்து வச்சிட்டேன். அந்த தேர்ட்டி ஒன்னுன்றது ரொம்ப நல்ல முகூர்த்தம்ன்றது வந்து எனக்கு ஆல்ரெடி.
அதை அவங்களுக்கு சொல்லிட்டீங்களா முன்னாடியே? இல்லை அவங்களுக்கு சொல்லலை.
யாரு? ஆ இல்லை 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 அவங்களுக்கு தெரியாது.
ஓகே,
பட் எங்கள் வீட்டிலலாம் சொன்னாங்க ரொம்ப நல்ல நாள்னு. அப்போது எனக்கு ஸ்டேஜ் ஏறும்போது எனக்கு அது டக்குன்னு தோணுச்சு, சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏறுறதுக்கு முன்னாடியே யோசிச்சிட்டேன், இது சொல்லிடலான்னு சொல்லிட்டு. அப்போ ஏறும்போது பேசினேன், அவ்வளோதான்.
ப்ரொடியூசர் மேம் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்ட் அப்படின்ற மாதிரி நாங்கள் கேள்விப்பட்டோம். எப்படி இருந்தாங்க செட்டில், எப்படி இருந்தாங்க?
இதுதான் நான் மேம்கிட்ட நேற்று தான் சொல்லிட்டு இருந்தேன். மேம் உங்களை பற்றி என்கிட்ட வெளியில் இப்படி தான் மேம் சொன்னாங்க, நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, ரொம்ப இது அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க மேம். பட் ரொம்ப ஸ்வீட்டான பர்சன் அவங்க, அப்படிலாம் கிடையவே கிடையாது. ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டு, ரொம்ப எப்படி சொல்கிறது, அவங்க டீமை வந்து ரொம்ப வேல்யூ பண்ணுவாங்க. Not like யாரையுமே அப்படி யா அது யாராக வேணா இருக்கட்டும், அவங்க ரொம்ப வேல்யூ பண்ணுறாங்க. எங்களுக்கு என்ன வேணுமோ அதை கரெக்டாக பார்த்து ப்ரொடக்ஷன்லாம் இருக்கட்டும், அது எல்லாமே வந்து எந்த குறையுமே வச்சது கிடையாது இது வரைக்கும். Such a sweet person.
So ரொம்ப கம்ஃபர்டபுளான மூவியாக இருந்துச்சா மேம் உங்களுக்கு இது?
ஆமாம், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ஆமாம்.
ஓகே, உங்கள் கேரக்டராகவும் இருக்கட்டும், நாங்கள் பார்க்கும்போதா இருக்கட்டும், நீங்கள் ரொம்ப கம்ஃபர்டபுளாக நடித்த மாதிரி இருந்துச்சு, ரொம்ப நேச்சுரலாக இருந்துச்சு, நல்ல ஃப்ளோ இருந்துச்சு. ஸோ அதனால கேட்குறேன்.
ஆ இது என்னன்னா it's like Monisha is of my என்ன ஏ ஏஜில் தான் மோனிஷா இருக்க. ஸோ எனக்கு எனக்கு ஈஸியாக கனெக்ட் பண்ண மாதிரி ஒரு கேரக்டர். ஸோ
எனக்கு அவங்க ஆக்சுவலி அவங்களோட பர்சனலாக பேசும்போதும் ஆக்ஷன் சொல்லிட்டு பண்ணும்போது எனக்கு பெரிய டிஃப்ரென்ஸ் தெரியாது.
ம்.
யூஸ்வலி அவங்க எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி தான்.
நல்லதா மோசமா எனக்கு அது தெரியாது, நீ இப்போ சொன்ன comment, but thank you.
நல்லது.
S, எனக்கு பெருசாக அது டிஃப்ரென்ஸ் செஞ்சு, ஏன்னா மோர் ஆஃப் செல்ஃப் தான் நான் பார்த்தேன் அந்த இடத்துல.
Ah, Monisha is more of myself.
Okay okay. So music வந்து ஷான் ரோல்டன் சார் பண்ணியிருக்காங்க. ஸோ லாஸ்ட்டாக வந்து லவ்வரில் பயங்கரமான ஒரு இம்பாக்டை வந்து கிரியேட் பண்ணிட்டு போயிட்டாரு. ஸோ இந்த படத்தில் அந்த மாதிரி ஏதாவது ஒரு பயங்கரமான பாட்டு கண்டிப்பாக இருக்கு.
எஸ் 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 இந்த படத்தில் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு.
எப்படி இருக்கு அவர் ஒர்க் ஆக்சுவலாக?
அகைன் நான் ஷான் சாரோட எல்லா ஒர்க்குமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் குறிப்பாக இந்த படத்தில் வந்து எனக்கு தெரிஞ்சு இது அகைன் இது ஒரு ஆல்பம் ஆஃப் the இயராக கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா எல்லா சாங்ஸுமே அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காரு. குறிப்பாக கிளைமேக்ஸ் சாங் இருக்கட்டும், இதில் ஒரு குட்டி பிரேக்கப், ஒரு க்யூட்டான பிரேக்கப் சாங் ஒன்று இருக்குது, அதெல்லாம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. I think அந்த சாங் லிரிக்ஸுக்கே சில சிரிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி சில ஒர்க்லாம் பண்ணியிருக்காரு. குட்டி குட்டி மைன்யூட் மைன்யூட் விஷயங்கள்லாம் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காரு. எஸ்,
ஸோ நகைச்சுவை டீம் வந்து பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ நகைச்சுவை சும்மாவே நகைச்சுவை தான் இருக்கும். ஸோ டீமுக்குள்ளே வரும்போது அந்த பாண்ட் எப்படி இருந்துச்சு? உங்களுக்குள்ள இருக்கிற கான்வோலாம் எப்படி இருந்துச்சு? ஜாலியாக இருந்திருக்கும்ல?
ஆக்சுவலி அவங்க ஒரு செம்ம வைபான பசங்க ரெண்டு பேருமே. நானும் டேரக்டருமே வந்து அவங்களோட சேனல்ஸ் வந்து யூஸ்வலாக ரெகுலராகவே பார்ப்போம். அப்போது ப்ரோ இவங்களை வந்து படத்தில் கண்டிப்பாக யூஸ் பண்ணும் ப்ரோ, செம்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மதன் வந்து கூப்பிட்டாரு. கூப்பிட்டுட்டு எனக்கு ஸ்பாட்டில் வந்து அதான் சிரிச்சுக்கிட்டே இருப்போம். ஏதாச்சும் அவங்க ஏதாச்சும் கவுண்டர் போடுவானுங்க, மாற்றி மாற்றி அடிச்சுப்பானுங்க அவனுங்களுக்குள்ளேயே. ஸோ நல்லாயிருக்கும்.
வித் லவ் படம் வந்துட்டு மக்கள் வந்து தேட்டரில் பார்த்துட்டு வெளியே போகும்போது இந்த ஒரு விஷயத்தை வந்து எடுத்துகிட்டு போவாங்க, இந்த ஒரு இம்பாக்ட் வந்து அவங்களுக்குள்ள கிரியேட் பண்ணியிருக்கோம், இல்லை இந்த ஒரு சோஷியல் மெசேஜ் வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு என்னது?
சோஷியல் மெசேஜ் நாங்கள் சொல்லலை.
Okay,
Social message அப்படின்னு எதுவும் இல்லை.
கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு அழகான மெமரிஸ் ஒன்று இருக்கும் இல்லையா, பின்னாடி முன்னாடி நான் வாழ்ந்த லைஃப்பில், அதை கண்டிப்பாக ரீகால் பண்ணி அதை நினச்சி சிரிச்சிட்டே போகிற ஒரு படமாக வித் லவ் கண்டிப்பாக இருக்கும். லைக் பீயிங் லவ்ட், அது வந்து எவ்வளோ ஸ்பெஷலான ஒரு விஷயன்றதை ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு படமாக வித் லவ் இருக்கும்.
thank you so much. நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டீங்க, ரொம்ப அழகாக எல்லாரும் ஆன்சர் பண்ணீங்க. Thank you so much.
Thank you.
Thank you.